அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 22/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 9ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:54 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய வாழ்நாளில் எல்லாருக்குமே சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குங்க. ஆனால் அது பல பல பேருக்கும் கனவாக இருக்கும், பல பேருக்கு அது நிறைவேறாமையே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஜோதிட நிலையத்தில் பலன் கண்டதன் மூலமாக புதிதாக வீடு கட்டிய ஒரு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நேர்களில் ஒருவர் சொல்லியிருக்காரு. அதாவது ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அவர் ஜோதிட பலன் கேட்டு அதற்கு தகுந்தாற் போல் அந்த வீடு கட்டக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. இப்போது அவர் சொந்தமாக வீடு கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு ரொம்பவே மகிழ்ச்சிகரமானது. அதை நம்மக்கிட்ட பகிர்ந்திருக்காரு. உங்களுக்கும் இது போல் நிறைவேறாத கனவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்களும் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியாக செய்து முடிப்பீர்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சி நிலவும். இதனால் இன்று நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கப் போகிறது. செழிப்பாக உணர்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை சுமூகமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். முக்கியமான நடவடிக்கைகள் இன்று நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணியின் தரம் பாராட்டை பெறும். பணிகளை அனுசரணையோடு செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். அதிகமாக சேமிக்கும் நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். நகைச்சுவை உணர்வால் இன்று சிறப்பாக உணர்வீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான உணர்வுகள் காணப்படலாம். அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று அதிக பணிகள் இருப்பதாக உணர்வீர்கள். கையாள கற்றுக்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கலகலப்பாக பழக வேண்டும். இதனால் ஆரோக்கியமான உறவு பராமரிக்கப்பட்டு நல்லுறவு மேம்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவினங்கள் காணப்படுகிறது. பணம் இழக்காமல் இருக்க சாதுரியமாக திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கண் எரிச்சல், முதுகுவலி மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் ஜபிப்பதன் மூலமாக இதனை தவிர்க்க முடியும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக பொறுப்பும் பதட்டமும் காணப்படலாம். விவேகமான முறையான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி நிமித்தமாக பயணம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணி சுமை காரணமாக பதட்ட உணர்வு ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்களது துணையுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை சந்திக்க நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் சீரமைப்பிற்காகவும் புனர் நிர்மாணத்திற்காகவும் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு காணப்படக்கூடிய சிறிய பிரச்சனைகளை கையாள கடின முயற்சி தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சியை பொறுத்தவரை உகந்த நாள் இன்று கிடையாது. பணி சுமை காணப்படலாம். பணியை திட்டமிட்டு ஆற்ற வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்களது துணையுடன் உரையாடும் போது அதிக கவனம் தேவை. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் இன்று எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பெரிய முதலீடுகள் இன்று முயற்சி ஏற்புடையதாக இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலி அல்லது செரிமானம் போன்ற பிரச்சனைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் முன்னேற்றம் காணப்படுகிறது. உங்களிடம் ஆற்றல் மற்றும் உறுதி காணப்படும். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் சுறுசுறுப்பாக பணியாற்றுவீர்கள். குறைந்த நேரத்தில் விரைந்து பணிகளை ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். இதனால் உறவு ஆரோக்கியமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு காணப்படும். நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியம் சீராக அமையும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை சிறந்த முறையில் ஆற்றுவதற்கு திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலமாக நீங்கள் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று கடினமான வேலைகளையும் எளிதாக ஆற்ற முடியும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இதன் காரணமாக துணை உங்களை நன்கு புரிந்து கொள்வார்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. வங்கி இருப்பு அதிகரிக்க காணப்படலாம். பங்கு வர்த்தகம் லாபகரமானதாக இருக்கும் என்பதால் அதில் நீங்கள் பங்கு கொள்ள முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய புத்துணர்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்த தவறுகளை சரி செய்யக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களது செயல்களை முறையாக ஏற்பாடு செய்து ஒரு கட்டுப்பாட்டோடு செயல்படுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியை பொறுமையுடனும் உறுதியுடனும் ஆற்ற வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடைய வார்த்தைகள் உங்களை காயப்படுத்துவதாக இன்று நீங்கள் உணர்வீர்கள். இது சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது மகிழ்ச்சியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகரிக்க காண்பீர்கள். அதற்கு தகுந்தாற் போல பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலைகள் மற்றும் தோல் எரிச்சல் காரணமாக நீங்கள் தூக்கத்தை இழக்க நேரிடலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சி எடுக்க வேண்டும். திட்டமிடுதலும் முயற்சியும் இன்று மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை அமைதியாக இறை வழிபாட்டில் ஈடுபட்டு பணிகளை மேற்கொள்ளுங்கள். இதனால் வெற்றியும் நல்ல பெயரும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாதீர்கள். நட்பாக அணுகி கலகலப்பாக பழகுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்க நேரிடலாம். இன்று சிறந்த முறையில் பணத்தை கையாள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காய்ச்சல் சம்பந்தமாக உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் போதிய தைரியம் காணப்படும். உங்களது முயற்சிகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியின் மூலமாக வெற்றி கிடைக்கும். உங்களது ஆற்றல் உங்களுக்கு தெரிய வரும் நாளாக அமைகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை சிறந்த நாளாக அமைகிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு மிகவும் நன்மையை பெற்றுக் கொடுக்கும் வகையில் அமைகிறது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் சற்று கடினமானதாக காணப்படுகிறது. பணத்தை கையாள்வது கடினமானதாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு வயிற்று உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. அதனால் நீங்கள் பயந்து கொள்ள வேண்டாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும். எனவே கவலை வேண்டாம். இன்று பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளாக உணர்வீர்கள். ஆனால் முயற்சியோடு மேற்கொண்டால் கண்டிப்பாக பணியில் வெற்றி காணும் நாளாக இன்றைய நாள் அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியுடன் காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வரவு காணப்படுகிறது. சேமிப்பதற்கான நாளாகவும் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று ஆற்றலோடு காணப்படுவீர்கள். எனவே ஆரோக்கியத்தில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது.
இன்று பணியை பொறுத்தவரை பணியில் ஒவ்வொரு செயலும் உங்களது திட்டமிடலோடு காணப்பட வேண்டும். அதுவே உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனைவி குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. எனவே இன்று கவலை கொள்ள வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.